வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. திமுகவின் மிக முக்கியமான 41 எம்எல்ஏக்கள் ராஜினாமா செய்வது உறுதிதான். 2026 சட்டசபை தேர்தலில் திமுகவின் மிக முக்கியமான எம்எல்ஏக்கள் முதற்கட்ட தகவலின் அடிப்படையில் 41 பேர் அதே வேட்பாளராக களத்தில் இறக்கப்பட்டால் தோல்விதான் என்றும், உடனடியாக ஸ்டாலின் அவர்கள் இவர்களது பெயரை மாற்ற வேண்டும் என்ற தகவலும் உளவுத்துறை கூறியுள்ளதாக சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. கிட்டத்தட்ட 2026 சட்டசபை தேர்தலில் 156 தொகுதிகளை தனிப்பெரும்பான்மையுடன் கைப்பற்றினால் மட்டும்தான் திமுக ஆட்சியை அமைக்க முடியும். இல்லை என்றால் கூட்டணி ஆட்சிதான். இல்லை என்றால் தமிழகத்தில் மிகப்பெரிய அரசியல் மாற்றம் ஏற்பட்டு தவெக அதிமுக கூட்டணி வைத்து அதிமுக தலைமையிலான கூட்டணி ஆட்சியோ அல்லது கூட்டணி ஆட்சியோ நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அரசியல் வட்டாரத்தில் ஏற்பட்டுள்ளது. முதற்கட்ட தகவலின் அடிப்படையில் தற்பொழுது 41 திமுகவின் எம்எல்ஏக்கள் செயல்பாடு முற்றிலும் மிக மோசமாக இருந்ததாகவும், கடந்த 4.5 ஆண்டுகளாக இந்த 41 எம்எல்ஏக்கள் மக்கள் மத்தியில் மட்டும் மிகவும் மோசமான முறையில் செயல்பட்டதாகவும், சொன்ன வாக்குறுதிகள் நிறைவேற்றவில்லை, அப்பகுதியில் எந்த ஒரு வளர்ச்சியும் இல்லை என்ற பல்வேறு குறைபாடுகளும் சமூக வலைதளங்களில் கூறப்படுகிறது. இவர்களுக்கு இரண்டாவது முறை வாய்ப்பு கொடுத்தால் திமுக தோல்வியே தழுவும். உடனடியாக இவர்களது பெயரை மாற்ற வேண்டும். இந்த 2021 முதல் 2026 வரை மட்டும்தான் இவர்கள் எம்எல்ஏவாக்காக பதவிகள் இருந்தது செல்லுபடியாகும். அதற்கு பிறகு ராஜினாமா செய்ததோடு 2026இல் களத்தில் போட்டியிட்டால் அது மிகப்பெரிய தோல்வியாக மாறும் என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றுள்ளது. மேலும் ஏற்கனவே திமுகவின் மீது நம் மக்களுக்கு நம்பிக்கை இல்லை. பல்வேறு பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து திமுக ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறது. ஆனால் மக்கள் இனியும் ஏமாற மாட்டார்கள். ஏனென்றால் திமுகவை பொறுத்தளவிற்கு சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை. திமுகவின் செயல்பாடுகள் மக்களை திருப்திகரப்படுத்தவில்லை. எம்எல்ஏக்களும் அமைச்சர்களும் மக்களை ஏளனமாக பார்ப்பதும், சட்ட ஒழுங்கு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத பல்வேறு பிரச்சனைகளும் திமுகவின் ஆட்சியில்தான் அதிக அளவில் இருப்பதாக புகார்களும் எழுந்துள்ளது. இது தொடர்ந்தால் நிச்சயம் 49 எம்எல்ஏக்கள் மட்டுமல்ல, அதனைத் தொடர்ந்து பல எம்எல்ஏக்களும் ராஜினாமா செய்வார்கள். திமுக ஆட்சியை இழக்கும், எதிர்க்கட்சி அந்தஸ்தை இழக்கும் என்ற பல்வேறு தகவல்களும் சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வருகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். 4.5 ஆண்டுகள் முடிந்துவிட்டது. இன்னும் 5 மாதங்கள் மட்டும்தான் இருக்கிறது. பொறுமையாக இருந்து பார்க்கலாம். திமுகவின் முதற்கட்ட தகவலின் அடிப்படையில் 41 எம்எல்ஏக்கள் ராஜினாமா செய்கிறார்களா அல்லது திமுக டெபாசிட்டை இழக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.